பாபு பாப்பா பாபு பாப்பா
சாப்பிட்டியா நீ முதல்? என்ன சத்தம் போட்டு கத்திட்டு வர? என்ன சாப்பிட்டியா நீ முதல்?
சாப்பிட்டு இருக்கட்டும்.
ஆ முதல் சோத்தை சாப்பிட்டு வா போ.
இல்லை அது அதை விடுங்க, நான் அதை விடுங்களே.
சோ சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வா.
கதை கேளுங்க பாபு.
எனக்கு செல்ல என்ன என்ன என்ன?
எந்த வயசு பொடிய மாதிரி எல்லாரும் பைக்கில் ஓடுறாங்க.
ஓ
எனக்கு நீங்க பைக்கில் ஒன்று எடுத்து தர தம்பானு.
ஆ
சரி, நானும் இந்த என்ன என்ன புஷ் பைக்கில் மிரிச்சு மிரிச்சு அங்கே மெயின் போகிறோம், இங்கே வேற எனக்கு இது ஏலா புஷ் பைக்கில் ஒன்று எடுத்தாங்க. எடுத்தாங்க இல்லாட்டி நான் இந்த வீட்டை விட்டு வெளியாரு. உங்களோட சாப்பாடு வேணா, எனக்கு ஒன்று வேணாம்.
இங்க பாரு, இங்க பாரு, நான் இப்போ உனக்கு சொல்ற விளங்குதா?
சரியா? எனக்கு இல்லை, உங்களோட கதையை விடுங்க. எனக்கு பைக்கில் ஒன்று வாங்கிட்டாங்க. அப்ப நான் அந்த வீட்டுல இருப்பேன். இல்லாட்டி நான் பைக் வீட்டை விட்டு வெளியாகிறேன். விடுங்க, தேவையில்லை, கதை தேவையில்ல, விடுங்க.
உனக்கு சொல்ற விளங்குதா?
நான் பாரு.
நான் இங்க பாரு, பைசிக்கல் வாங்குறது காசு இருந்துச்சு. இங்க பாரு, உன்னை உண்ட பிரச்சனை பார்க்கலாம். தகடு வாங்கி அடிக்க நான் காசு இல்லாம இருக்கேன். அங்காலையும் காத்துக்கு பறந்து இஞ்சாலையும் காத்துக்கு பறந்து கிடக்கேன். சைக்கிள் வாங்கி கேட்காரு. கூரை ஒரு பக்கம் ஒழுகுது, நான் ஓரத்துல குந்திட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவனுக்கு நேத்து வா முந்தனா தான் நேத்து வாங்கி அரிசி காசு கொடுக்க
இந்த வீட்டுல சாப்பாடு இருந்தவள் ஒன்று இருந்தாலும் இந்த வீட்டுல நான் இனி இருக்கிறேன்.
என்ன நம்பி வாங்க. என்ன
என்ன ஒன்று விட்டு டெய்லி சண்டே ஞாபகம் மாதிரி அங்கே இருந்துட்டு
என்னத்தை கேட்காய், என்னத்தை கேட்காய்? அவனோட படுத்துற பாடு எனக்கு பா எனக்கு இருக்கே அம்பி.
இது என்ன வேலை வண்டி போட்டீங்க?
ஓ வாங்கி போட்டேன். அது இங்க இரு, இரியன் இரியன் எந்த வீட்டுல இருந்தா நீ இரியா இரியாம்பி இரி இரி.
இல்லை, நீங்க இருங்க, நான்
எந்த வீட்டுல நீ நினைக்கிற மாதிரி கதிரையும் இல்லை, கட்டிலும் இல்லை, மேசையும் இல்லை.
இருங்க.
இப்படி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏழ்மையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அவன் ஒவ்வொரு நாளும் வந்து சோறு திங்க மாட்டேன், சோத்து பிங்கான உதறி போட்டு போறதும், பாய காலால உதறி போட்டு போறதும், தண்ணி கோப்பை அடிச்சு போட்டு போறதும், சைக்கிள் வாங்கி கேட்டு என்னோட காசு வச்சிருக்கேன் நான்.
அவன் ஒரு இழந்தடி புள்ளான, அதான் நான் உன் வண்டி கேட்கானா இருக்கும். என்ன செய்யற வண்டி கொடுக்கத்தானே வேணும் சார்.
நான் வச்சுக்கிறதா வாங்கி கொடுக்க மாட்டேனா? செல்லுங்கள நீங்க. நான் வச்சுக்கிருந்தா வாங்கி கொடுக்க மாட்டேனா? நானே அண்ணன் திங்கிறதுக்கு வர்ற கஷ்டம் என்ன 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 நினைச்சிட்டு கேட்கானு இவனு.
நானும் பார்க்க என்ன வா மாப்பா குழம்பு குழம்பி போயிக்கிறானே. அப்போ எனக்கு அங்கே இருந்துக்கு இனிமேல் இனி எனக்கு வந்து சின்ன பிள்ளை வரை இனிமேல் அதை என்ன நினைக்காது வாங்கிட்டு விடு. அதான்
என்ன செய்யற? என்கிட்ட இருந்தா நான் வாங்கி கொடுப்பேன். நான் நினைச்சிட்டு இருக்கேன், ஒரு பழைய சைக்கிள் கட்ட கொஞ்சோண்டு இவன்கிட்ட வாங்கி கொடுப்போம் என்று தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ம்
காசு இல்லை தம்பி, உண்மையா.
என்னத்தை நம்பி இப்போ பல ஜெண்டா என்னத்தை நம்பி இப்போ என்ன இருக்கா என்ன வருமானம்
ஆறாம் மாசம் என்கிட்ட சீட்டு ஒன்று வருது, அதுக்கு தந்த பழைய சைக்கிள் ஒன்றையாவது வாங்கி கொடுப்போம், செகண்ட் ஹேண்ட் ஒன்று.
கட்டாயம் பண்ணி கொடுக்கத்தான் வேணும்.
ஓ
நான் இப்படி ஒன்று செய்தேன் சகா, எனக்கு சவுதி போகிற காசு இருக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா நான் தாரேன்.
என்ன? ஆ ஆ
நீ உனக்கு சீட்டு வாரண்டு செல்றாய்.
ஓ ஆறாம் மாசம் வருது தம்பி.
எப்போ வருது? ஆறாம் மாதம் வந்தா அவ உனக்கு கணக்கு அறிக்கும்.
ஆ ஆ
நான் அந்த காசு தாரேன். அவனுக்கு ஒரு சும்மா ஒரு பழைய பைக்கில் உண்டா வேண்டி கொடு.
ஆ
வேற என்ன நான் அப்போ பேங்கு போய் எடுத்துட்டு வரட்டா காசை?
காசு எடுத்துட்டு வருவே இல்லை. ஆனா உங்களோட வீட்டை வர பிரச்சனை சாமான்.
இல்லை இல்லை, நான் சொல்லுவேன்.
ஆ
அவன் கிடந்தாரு பிள்ளை, அவனுக்கு வேணும் கட்டாயம்.
ஆ
அப்போ நான் எடுத்துக்கொண்டு சாரம் பேங்கு போய் எடுத்துட்டு வாரேன்னா இப்போ இருங்க.
ஆ உங்க தேவையும் வச்சு போட்டு நீ எனக்கு காசு தாரா. இன்னைக்கு ஆறாம் மாசம் தான் பெருவும், அதை நினைவு வச்சுக்க நல்லா.
இல்லை இல்லை, சவுதி போகிற காசியான் எனக்கும் போகிறேன்டா ஆறு மாதம் நான்
சரி, பெரிய பெரிய உதவி தம்பி. நீ நான் சொல்றேன், கூட பிறந்த சகோதரன் மாதிரி நீ இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிறதால இப்படி எங்களோட நிலைமை தெரிஞ்சு நீ தாரண்டு சொல்ற பெரிய உதவி. எல்லாரும் தரமாட்டான். அப்ப நீங்க அந்த எடுத்துட்டு வந்து தாங்கல சரியா?
நான் தாரேன். அப்போ நான் பாரேன்.
ஆ சரி. அப்ப
என்ன என்ன இப்படி பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வரா? ஒத்த காசு நீங்க பைக்ல எடுத்தாரா இல்லையா? நான் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது?
தம்பி தம்பி கொஞ்சம்
ஓ
கொஞ்சம் போரு, நான் உன்னை விளக்கமா தான் பேசிட்டு கொஞ்சம் போருடா பாப்பா, கொஞ்சம் போரு.
சும்மா இருங்க, சும்மா இருங்க. என்ன மாமா என்ன என்ன
இது ஒரே சண்டை விட்டுட்டாங்க. இல்லை புசாகா நீங்கள் இருங்க, நான் தம்பி கூட்டிட்டு விளக்கு தம்பி இரு. இங்க உங்க வாப்பறிய இந்த இந்த ஊர் எப்படி இருக்கிற ஓட்டை இல்லாம ரைட்டா? அப்புறம் ஒரு கசை அடிக்க வழி இல்லாம இருக்கான். அந்தண்டைக்கு கஷ்டமா இருக்கு. உங்க தாய் இல்லாம உன்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை பெற்று வளர்த்து அவன் உனக்கு எல்லாம் ஆசைப்பட்ட எல்லாம் வேணும் தரக்கூட அவன் அளவு காசு. நானும் வந்த நாளைக்கு இந்த உன்னை வீட்டுக்கு பக்கத்துக்கு நான் எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கேம்மா. உன்ட பிரச்சனை எல்லாம் நான் பார்த்து தான் இருக்கேம்மா. பாப்பா போட்டு அவ்வளோ கனாட்டுப்படுத்துறேன். நீ ஒரு தாய் இல்லாத பிள்ளைலோ ஒரு சொல்லி யோசிக்கலையா? ஒரு அந்தாள் ஒண்ணு ஒரு ஒரு தந்தை ஒண்ணு வளர்க்க கூட நீ எப்படி இருக்கணும்? நீ இருக்கிற கோலம் என்ன ரைட்டா? அப்ப இன்னும் ஒண்ணு நாம எப்படி இருந்துட்டு இருக்கிறோமா? இங்க நான் தான் அவருக்கு நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு லட்சம் காசு ஆரம்பிச்சிருக்கா ரைட்டா? இந்த காசை வச்சு அவனுக்கு ஒரு செகண்ட் பைக்கில் அது வேண்டி
இல்ல இந்த செகண்ட் ஹேண்ட் பைக் இல்லாம தேவையில்ல. எனக்கு நான் கேடிஎம் பைக் தான் நான் ஓடுவேன்.
கொஞ்சம் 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 சவுர் பண்ணு, கொஞ்சம் சவுர் பண்ணு, இங்கே கொஞ்சம் கொஞ்சம் சவுர் பண்ணு.
அது இல்லாட்டி நான் பைக்கில் ஓட மாட்டேன். சொல்லுங்க, நீங்க ஆகிறதால நான் கேட்டுட்டு இருக்கேன்.
இங்கே எடுத்தோம் நான் புது பைக்கில் ஓடணுமெண்டா இந்த நாளைக்கு அது நடக்காது விளையிட்டா? முதல் களை கொண்ட வேண்டி அதுக்கு பிறகு அந்த ஒரு புது கொண்டு எடுக்கணும். நம்மள்ட்ட காசு கேட்க மாட்டா, நான் வாழணும், அதை யோசிக்கணும். இந்த ஊடு கிடக்குற நிலைமை நாம திங்கிறது கஷ்டம், அவ்வளவு இந்த கஷ்டத்தின் மத்தியிலேயே நாம இன்னும் கஷ்டப்படுத்தலாம், இன்னும் இப்படி இருக்கிறான். நாம ஒரு சொட்டு யோசிக்கலையா?
சரி சரி இப்ப
உன்னை மூ இங்கே பாரு, நீ எப்படி தெரிய வேண்டியா இவ்வளவு கஷ்டப்படு அந்த ஒரு கனாட்டு யோசிச்சு யோசிச்சு அந்த வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுண்டா யோசிச்சு பாடுறா. உங்க அம்மா மோசம் போயிட்டா விளையிட்டா.
சரி மாமா, சரி
அப்ப அந்த ஆள் உன்னை கஷ்டப்பட்டு உன்னை வளர்க்க கூட நாம இன்னும் அவரை கனாட்டு படுத்துறாடா. ஒரு சொட்டு யோசி. இங்கே அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் காசு இல்லை, நான் உனக்கு அவருக்கு பைக்கில் உண்டாது, இங்கே அவர் நான் காசை கொடுப்பேன், அவர் உன்னை கூட்டிட்டு போய் வாங்கி தரட்டும், கொஞ்சம் அவசரப்படாது, நானும் பாரேன் கூட, சரியா? சரி நீ இங்கே
சரி. ஆனா எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு புது பைக்கில் வாங்கி தந்துடுவேன்.
டேய் நீ நீ ஆசைப்படுற கேடிஎம்மா இந்த கேஸா என்ன பைக்கு
நான் சொல்றேன். ஓ கேடிஎம் பைக்கில் எனக்கு வேணும்.
என்ன என்ன
கேடிஎம் ஆர்சி அதான் ஓடுவேன்.
கேடிஎம் காட்டு மாதிரி இருக்குல்ல, கேடிஎம் பைக் இல்லைக்கடா.
ஓ எனக்கு ரெண்டு வருஷத்துல வாங்கி தந்துடணும் மாமா.
எனக்கு தெரியும், என்ன ஒரு பலாய் பைக்கு, என்ன ஒரு பலாய்.
சொல்லுங்க நீங்க வந்து.
ஆ அதை அதாவது அதை நான் இந்த அவரு வாப்பாட்ட சொல்லி நான் வேண்டி தாரேன், கொஞ்சம் அவசரப்படாது விளங்கிட்டா, கொஞ்சம் சவுராயிரு விளங்கிட்டா.
ஓ சரி சரி.
சரி நான் பாருங்க தம்பி.
விசாகோ கொஞ்சம் பா. நான் அவடத்தை சொல்றதுக்கு தான் இருந்தேன் விளங்கிட்டா.
ஆ
அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பக்குவமா நாம சொல்லுவோம். இப்ப உன்ட மகன் நிற்கான் அவனும் காரசாரம். இப்ப இந்த ஜா இந்த இந்த இப்ப புள்ளியல் வந்து டக் டக்குன்னு கோவம் பாரு விளங்கிட்டா.
உண்மைதான்.
அப்ப நாம அவனுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் அம்மகன் அப்படிடா இப்படிடா அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு ஒரு அனுசரிச்சு போற மாதிரி இருக்கணும். நீங்களும் கீரியும் பாம்பு மாதிரி அப்படி இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் பட்டு நாளைக்கு அது பிரச்சனை பிக்கிறாங்க.
இல்லாம்பி அவன் இப்ப நாலஞ்சு நாள் வீட்டை சாப்பிடவும் இல்லை, வாரானும் இல்லை, தூங்குறானும் இல்லை, வெளியே குந்திட்டு இருக்கான்.
ஓ ஓ
இவன் இப்படி சைக்கிள் சைக்கிள் என்ன என்ன?
இல்ல இல்ல அவன் என்ன ஆயிடுச்சுண்டா இந்த வயசு அவன் மத்தாக்களை மாதிரி ஓடணும் வாங்கணும் அப்படி இப்படி அவனுக்கு ஒரு ஒரு ஆசை உண்டு விளங்கிட்டா. அவன் நீங்க ரெண்டு பேரும் ஒரே சண்டை பிடிச்சிட்டு ஒரே விரிசலா இருந்துச்சுண்டா சிக்கல் கூட. நான் அவன்கிட்ட அழகா பேசிட்டேன் விளங்கிட்டா. நான் அவன்கிட்ட எல்லாம் சரி டேய் அவன் கஷ்டம் வாப்பா கிட்ட விளங்கிட்டா. ஊடுமாக மோசமா இருக்கு, உமாகமா மோசம் போனதுக்கு பிறகு உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த வாங்கினா சாமான் சகலதையும் நான் சொல்லியிருக்கேன் விளங்கிட்டா. அவனுக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக்கில் அது நான் காசு நம்ம மூணு பேரும் போய் அவனுக்கு எடுத்து கொடுப்போம்.
சரி சரி சரி, அப்ப நாம அப்படியே போவோம். அப்ப ஆ அப்படியே போவோம்.
ஓ நாம அப்படியே போ.
என்ன என்ன வந்தான் ஒன்றும் இல்லை.
ஓ நீ
நான் அவன் இந்த அந்த கூட்டாளி இந்த கூட்டாளி சைக்கிள் ஒன்று இருக்கு, அவன் என்ன செஞ்சு போவோம்.
அவனையும் கூப்பிட்டு வரா செல்லுவான். அவனை அவன் செல்லுவான் எனக்கு இந்த பைக்கில் சரி வரா, எனக்கு அந்த பைக்கில் நான் அவனையும் கூப்பிட்டு நான் வாகனத்தை எடுத்து நான் போ.
ஆ ஆ ஆட்டோ பிடிக்கிறா, ஆட்டோ பிடிக்க பஸ்ல போவோம்.
ஆ
ஆட்டோக்கு காசு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணுமே வரா.
அப்படியா?
ஆ நாம பார்த்து என்ன செஞ்சு மூணு பேரும் போய் வருவோம். சரியா?
ஆ போய் வருவோம்.
வரும் வரும். சைக்கிள்ல போவோம். நாம சைக்கிள் பார்க்கணுமே, அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் இல்லையா? வருங்க போவோம் பைசைக்கிள்.
இல்லை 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 பைக்கில் போயிடலாம். மூணு பேர் பைக்கில் போகலாம். அதுவும் ஹெல்மெட்டில் அவனுக்கு பைக்கில் போயிடலாம். நம்ம பஸ்ஸில் மூணு பேர்.
சரி, அப்ப பஸ்ல போவோம். வாங்க வாங்க போவோம்.
ம் சரி வாங்க. அப்போ இதான் பைக்கு கடை. இந்த பைக்கர் கடையில் நல்ல பைக்கிலும் கிடைக்கும், நல்ல விலையும் குறைய. வாங்க இதுக்கே போ.
எது எம்டி மோட்டர்ஸ் இல்லையா?
எம்டி மோட்டர்ஸில்
சரி, உள்ளுக்கு போய் பார்ப்போமா? அப்ப என்ன செய்ய போறான் ஏரியா?
வாங்க போய் பார்ப்போம். வரும் வரும் வாகனம் நம்பர் வரும்.
ஓ கொஞ்சம் பொருளாப்பா, சைக்கிள் எடுக்கிற அவசரத்துல. வா வா. அஸ்ஸலாமு அலைக்கும் போசி. என்னண்டா எங்கட மகனுக்கு சைக்கிள் ஒன்று எடுக்க வந்தனாக்க எம்டி மோட்டர்ஸ்ல தான் நாம் கொஞ்சம் எங்களுக்கு அந்த பாவிச்ச சைக்கிள் ஒன்று பெரிய நாங்க வசதிக்காரர்கள் இல்லை, அதான் நார்மலா. தம்பி இது எவ்வளவு மாதிரி போகுது தெரியானே?
இது சுமார் ஒன்றரை அப்படி வரும்.
இது
இது பாக்ஸர் ஒரு ஒன்று இருபது அப்படி வரும். எல்லாம் குறைய தான்.
மற்ற இந்த இது என்ன மாதிரி தெரியா?
இதெல்லாம் சும்மா வந்த பைக்கில் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தான். இது கொஞ்சம் வேற இது
என்னம்மா இதுல குடிச்சிருக்கியா என்ன?
இந்த பைக்கில் ஒன்று போனா அந்த பைக்கில் ஒன்று சும்மா இது
நல்லா லோடு
ஓ இது நல்ல லோடு ஆயிடுச்சுண்டா.
மாதிரி கிடைக்கும். இல்லை இல்லை நம்ம வேற பைக்கில் வருவாங்க. வேற பைக்கில் இல்லையா பஸ்?
வேற பைக்கில் எடுத்து வந்த புது பைக்கில் ஒன்று கிடக்கு. பொசிட்டை கொஞ்சம் கால் பண்ணி கேட்க, இங்கே வேலை கொஞ்சம் போட்டு.
ஆ கொஞ்சம் கேளுங்க எவ்வளோ வரும்
எவ்வளவு வரும்
அது நீங்கள் எவ்வளோக்குள்ள தேடுறீங்க?
அதில் கொஞ்சம் கேட்டு பாருங்க. எவ்வளோ வரும்?
என்ன இதுல பார்த்துடுமா? இதுல இருக்கிற ராசிக்கு
இது பைக்கில் ஒன்றும் நல்ல பைக் இல்லை. இது பாருங்க டயர் எல்லாம் தேஞ்சி கலைஞ்சி
அதுதான்
அவனை எடுக்கிறத புதுசு எடுத்தாங்க, புதுசா கிடக்காம.
கொஞ்சம் கேப்போம், இந்த கேப்போம் கொஞ்சம்.
ஹலோ பாஸ், இது வீட்டில் நம்ம எடுத்து வந்த பைக்கியா ஓ கடைக்கு வந்திருக்காங்க. நார்மல் பைக்கில் இல்லை போல. ஒரு ரெண்டுக்குள்ள பைக்கில் அந்த புது பைக்கில் கேட்காங்க, கொடுக்கலாமா? சரி, அப்புறம் வீட்டை வீட்டை வந்து பார்க்க சொல்லுவாங்க. பாயிண்ட் ஃபைவ் பைக்கல் நல்ல பைக்கல்.
ஆ
புஷ் அங்கே இருப்பாரு, அவர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் பேசி பாருங்க. நல்ல பைக்கல் அது.
அந்த செனாரோட அந்த பைக்கில் தானே?
ஆ சினாரோட அந்த பைக்கில் அந்த
ஆஹ் நல்ல பைக்கில், அது நல்ல பைக்.
பிரச்சனை இல்லை உனக்கு.
பட்டர் கிளாஸ் அடிச்சு புது பைக்கல், அது நல்ல பைக்கல்.
மறு அதை வாங்கி ஓ
எவ்வளோ எவ்வளோ சொல்ற?
அது ஒரு நீங்கள் ஒரு மூணுக்குள்ள வாங்கி எடுக்கலாம். நல்ல சூப்பர் பைக்கல்.
மறு அதை வாங்கி தந் தந்ததுக்கு பிறகு அது வேணாம் இது வேணாம்.
இது போட்டு நீ கணக்கு போட்டு ரைட்டா ரைட்டா?
ஆ சொல்லுங்க, நீங்களும் கதைங்க
நான் வந்த மெனக்கட்டு உனக்கு தெரியும் தானே, இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்து கொண்டு வந்து நீ இதை ஓடு மெம்பரியா. ஆனா புதுசு மூசா வாங்கி தருவார். ரைட்டா?
சொல்லுங்க மற.
சரியா? இல்லை நீ ஒருத்தன் எல்லாம் உன்னோட காய்ச்சிருக்க,
ஆ
சரி சரி, நீங்க மாமா நீங்க காத்துக்காக தான் மாமா நான் அந்த பைக்கு கேட்டேன்.
இது கூட காய்க்கிறதுக்கு இல்லை. சரி சரி சரி, நம்ம அதை பார்ப்போம்.
இல்லாட்டி நான் அந்த ஆர்சி பைக்கில் தான் நான் ஓடணும் எனக்கு ஆசை.
இல்லை அதை பார்த்து நீ பைக்கில் எடுத்து சரியா?
சரி
சரி, அப்ப நாம போவோம்.
சரி, அப்போ நீங்கள் வீட்டு போய் வாங்க.
தூரம் போகணுமா போய்?
இல்லை இல்லை, நீங்கள் இந்த ரோட்டுக்கு ஏறி பீச் ரோடு நேராக போனீங்கன்னா இந்த பைக் இணைக்கிற ஹடோண்டி அதுக்கு நேராக அப்படி போனீங்கன்னா.
ஆ ஆ சரி சரி, நான் ஆ சரி.
வாரணப்ப
கோலோன் அடிச்சு பார்க்க அவருக்கு.
தேவையில்லை, கொஞ்சம் போறோம். சைக்கிள் எடுத்து ஆரம்பி சின்னத்துக்கு பிறகு அவசரமா தான் இருக்கு.
ஓ, அவ்வளோ அவசரம் தானே அது.
சரி சரியா.
ஆ சை சைக்கிள்காரன் நினைக்கிறேன்.
ஆ
மூணு ஆட்கள்.
அதானா
அவரும் போல வழங்கு அவரும் வாங்க.
கேட்டு பாப்போமா போய். ஆ அந்த எம்டி மோட்டார்ஸ்
சாமி
ஆ ஓ ஓ நீங்க அந்த பா பஸ்ஸு போடுறது இல்லையா?
அவங்க. ஓ ஓ ஓ
கொடி என்ன நீங்கண்ணா?
ஆ
ஓ இது சைக்கிள் இதானா?
ஓ ஜிஎன் ஒன் டூ ஃபைவ் உண்டு.
நல்லா தானே என்ன ஒரு பெயின்
பெயிண்ட் எல்லாம் அடிச்சு எடுத்து நல்லா தான் இருக்கு பைக்கல்.
இல்லை மோடிஃபை பண்ணி நல்ல கண்டிஷன்ல நீங்க வேணும்னா ஓடி பாருங்க. நீங்க பைக்கில் யாருக்கு ஓட தெரியும்? யாருக்கு பார்த்துருக்கு?
அவர் தான் அவர். நான் எங்களுக்கு வயசு
யாருக்கு? இவருக்கா? தம்பிக்கு அவங்களுக்குள்ள நல்ல யூஸ் ஆகும் உண்மைக்கு. பெட்ரோல் நல்ல இதாகி
மனுஷன் நல்லா தான் நிற்கும் பைக்கால்.
ஆ
அவனுக்கு எடுத்து கொடுப்போம். வேற என்ன சரி ஏ
எங்களுக்கு சைக்கிளை பத்தி தெரியும். நீ என்ன நேரி ஓ
அவர் இவருக்கு தான் எடுக்க.
இப்போ இவருக்கு தானே உருவானம் இல்லை.
ஓடிப்பாரு.
பாருங்க, ஓடி பாருங்க செய்யுங்க.
நீ நான் ஓடுற என்ன பாருமா.
ம்
இதானா பார்க்கணும்? ஓடி பாருங்க, ஓடி பாருங்க.
இந்த பைக்கோட கண்டிஷனை பார்க்குறது இல்லையா?
நல்ல கண்டிஷன். நான் எடுத்துட்டு வந்து நான் வீட்டுக்கு நான் இதுவும் எடுக்கல, முடிச்சு எடுப்பேன் பார்த்து.
ம்
பைக்கில் ஓகே.
என்ன சொல்லுது பைக்?
பைக்கில் பரவாயில்லை.
ஓகேவா?
பைக்கில் கண்டிஷன்லாம் ஓகே.
ஏடா நல்லம்மா
ஆமாம்மா பைக்கல் இது ஓகே. பைக்கல்
முசோ அவனுக்கு அந்த பைக்கை நல்லா பிடிச்சிட்டு போல, நீ அதே எடுத்து கொடுத்துரு.
இன்ஜினும் ஹீட்டாகல. பைக் ஓகே.
அவனுக்கு உணவு உணவு
எவ்வளோ சொல்கிறேன்?
இதுவும் போட்டுருக்கு பாருங்க.
ஓகே ஓகே, எல்லாம் போல செய்து எல்லாம் பார்க்குறேன்.
அதான் உணவு பிடிச்சிருந்தா சரி, புதுசு வந்துட்டு பிறகு இதை ஓடு கொஞ்ச நாளைக்கு.
ஓகே ஓகே
எந்த நேரம் போட்டு மூச்சா போட்டு கனாட்டு படுத்துருல
அவர்
ஜி.
லைன்டா.
அமெரிக்க பஸ் எவ்வளோ சொன்னார்?
அவர் மூணு என்னமோ சொன்னாரு.
சரி, அவர் விலங்கா விளக்கம் சொல்லியாரு போல. உங்களுக்கு ஒரு நான் ஒரு ரெண்டு இருபதுக்கு பார்த்து முடியல. லாஸ்ட் அவ்வளோ தான் முடிக்கணும். அதுக்கு மேலே இல்லை.
ரெண்டு இருபது கண்டிஷன் அபோஸ்.
எடுத்துட்டு வந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்து
இங்க பாருங்களேன், டயர் எல்லாம் மாத்தணும்.
இல்லை இல்லை வா இல்லை இல்லை வா.
கொஞ்சம் பார்த்து குறைங்க. நான் இதெல்லாம்
நல்ல மனுஷன். நான் எனக்கு கூடுதல் உண்மைக்கு விருப்பம் இல்லை.
இது நான்
டேய் இந்த
இங்க பாருங்க, நான் சீட்டெல்லாம்
உங்களை வாப்பா வச்சிருக்கேன் நாங்க
இந்த பைக்கில் வந்து
பார்த்து குறைங்க போஸ். இங்க சீட்டெல்லாம் இன்னைக்கு பின்னுக்கு டயர் மாத்தணும்.
சீட்டு இதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று அடிச்சா அது முடிஞ்சிடும்.
நீங்க நம்ம நியாயமா ஒரு வேலையை ஒன்று சொல்லுங்க பாப்பா. நீங்க என்ன ஒரு சாய் அடிக்கிறேன், இங்க வாங்க பைக்கில் பேசுறோம்.
என்ன ஏசண்டிமா, அந்த பைக்கில் வந்து முசோ இது இருபத்தி இல்ல இல்ல இந்த பைக்கில் நல்ல கண்டிஷன் பைக்
ஓ பார்த்துட்டே இல்ல, நீங்க பாத்தீங்களா? மா நீ பாத்துட்டியா?
பைக்கில் ஓகே.
கம்பெனி அந்த கம்பெனில இருந்து எடுத்துக்க அந்த பைக்கில் நான் கண்ட ஒரு பைக்கில் தான் இருபத்தஞ்சு மாவட்டத்தை சுத்தின ஒரு பைக்கில் இது விளங்கிட்டா.
ஆ
அவ்வளோ அவ்வளோ கண்டிஷன் இருக்கிற ஒரு பைக்கில் தானே இது விளங்கிட்டா. ஆனா இது ஒரு விளங்கிட்டா இருபத்தஞ்சு மாவட்டத்தை சுத்தின பைக்கிலண்டா எப்படி இருக்கும் அந்த பைக்
இது லாங் நான் ஒரு பக்கா கண்டிஷன்.
செல்ல தேவையில்லை தான். ஓ செல்ல தேவையில்லை.
செல்ல தேவையில்ல, அப்படி ஓடும் விளங்கிட்டா
அந்த பொடியை நல்லா தான் பாவிச்சிருப்பான் வச்சுக்கிறேன்.
சரி, கடைசி ஒரு வேலையை கேட்போம். கடைசி போஸ், நீங்க ஒரு நியாயமா ஒரு வேலையை சொல்லுங்க.
லாஸ்ட் எனக்கு ரெண்டு இருபது என்ன சொல்றீங்க, நீங்களே இல்ல ஆக்கள் அப்படின்னு சொல்றீங்க.
ஓகே. ஆ என்னண்டா நம்மளுக்குள்ள இருக்கிறது. நீங்க இவன் சைக்கிளை எடுத்துக்கிட்டு பெரிய பிரச்சனைப்படுத்தி நான் எந்த சொந்த காசுல இருந்து பக்கத்து வீட்டுக்காரால் கூட்டாளியா பழைய இவர் தான் காசு ரெண்டு அந்த அந்த காசுக்குள்ள அந்த சைக்கிள் எடுக்கணும் இருக்கும். அந்த சைக்கிளை எடுக்கிறதுக்காக இவன் உங்களுக்கு தெரியும் ஆளை பத்தி. இவன் என்ன செஞ்சான்னு சொன்னா ஒரு கிழமையா சோறு தண்ணி இல்லை தெரியுமா?
ஓ அது அந்த வயசுல இல்ல
இவன் இவன் பரிதாபம் பார்க்க இல்லாம தான் இந்த தம்பி காசு நான் தந்து நான் இந்த சைக்கிளை வாங்குறேன். நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒரு காசுக்காரன் இல்லை, நான் ஏழை குடும்பத்துல இந்த வீட்டோட நிலைமையை தெரிஞ்சுங்கண்டா முதலாளி. நீங்க அப்படி ஏழை குடும்பத்துல பிறந்த ஒரு ஆள். நான் பேர்ற காசை கடன் வாங்கி ஆறாம் மாசம் சீட்டு காசு தாரண்ட காசை வாங்கித்தான் இந்த சைக்கிள் எடுத்து கொடுக்க.
சொல்லி தம்பண்டி எடுத்துக்காரு.
என்னண்டா பெத்த உள்ள ஆறு நாள் சோறு தூங்காம இருக்கான்னு சொன்னா தூங்காம இருக்கான் சண்டை பிடிச்சி போறான்டா. எந்த தகப்பனும் பொறுப்பீங்களா?
அது சரியா
தாங்க இல்லாம தான் நான் வாங்கி கொடுக்க இந்த சைக்கிள். வேற ஒன்றும் இல்லை.
நீ ஒரு கடைசி பிரைஸை சொல்லி எடுங்க, எடுப்போம்.
ஓ நம்ம விஷயத்தை முடிப்போம் தம்பி.
எவ்வளவு கடைசி
ஒன்று தொண்ணூத்தி அஞ்சு காசு நான் தரேன். என்ன
இல்ல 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 கடைசி ஒரு ரெண்டு பத்துக்கு முடிப்போம்பா.
என்னென்றாலும் அது செய்வோம் நாம. சரி, அதில் விஷயத்தை முடிப்போம். ஓகே தானே உங்களுக்கு?
அந்த பிற
ஓகே தானே?
பாருங்க தம்பி, மற இவரத்தை விட்டு எடுத்து போய் திரும்பி செய்யற புத்தகத்துல நான் முடிச்சு தரேன்.
எனக்கு ஓகே, எனக்கு ஓகே.
அது கேஸ்ல நான் எல்லாரும் இவர பேருக்கு நான்
சரி
சரி சரி, நீங்க முடிங்க முடிங்க முடிங்க.
எல்லாத்தையும் மாறி தரேன்.
சரி, இப்போ நாம அதில் விஷயத்தை முடிப்போமே.
அதோட முடிச்சு முடிப்போம் தானே. புத்தகம் வந்து நாளை காலையில வந்து மகான் இல்லை, நீங்க யாராவது ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து எடுத்து பார்த்து முடிங்க சரியா?
சரி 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 சரி, அப்போ சரி
முடிப்போம்.
சரி, அப்ப நாங்க வாரோம் போஸ்.
இது என்ன மாதிரி?
ஆ வாங்க அப்ப வாங்க வாங்க, வருங்க வருங்க.
ஆ சந்திப்போம். அப்ப சைக்கிள் ஜாமான் நீ எடுக்கிறேன்டா போய் அங்க பாருங்க, நாம செய்வோம் சரியா?
சரி ஆ சரி, நான் பார்க்க.
ஓகே முடிப்போம்.
சரி வாங்க வாங்க வருங்க வாங்க, டைம் போதும்.
பாப்பா தம்பி மூணு பேர் சைக்கிள்ல.
பாய், நீங்க முடிச்சிட்டு போங்க, நான் பாருங்க.
சரியா சரி, அப்ப சந்திப்போம் சந்திப்போம்.
சந்திப்போம். நான் பைக் வந்து நான் பார்த்துக்கலாம்.
ஆ தம்பி கொஞ்சம் மீறி பாப்பா, மூணு பேர் சைக்கிள்ல போயிடாது, அதுவும் ஹெல்மெட் இல்லாம போயிடாது.
சரி வாங்க பாப்பா, போவோம் நம்ம.
நீ மாமா மட்டுமே தீப்போ சரியா? நான் போறேன்.
அப்படி என்று சொன்னா இப்படி செய்வோம்.
ஆ
மாமா ஏத்திட்டு நீங்க ஏற்ற மாட்டேன் தனியா போறல. நீங்க மாமா கூட்டி நீங்க பஸ்ல போங்க, நான் பைக்கில் எடுத்துட்டு போய் கூட இப்படி மாட்டேன் காட்டி நான் பைக்கில் எடுத்துட்டு நான் செல்ல போறேன். ஸ்ட்ரைட் நீங்க அப்போ பஸ்ல போங்க.
என்னென்றாலும் சொல்லி நான் எடுத்த அந்த கடும் கஷ்டப்பட்டு எடுத்தாங்க கஷ்டத்தோணும்.
சரி சரி சரி, நீங்க நீங்க பஸ்ல போங்க.
ஓ அல்லாட ஆவல்.
A few moments later.
என்ன முஜாகா, என்ன யோசனை இல்லை எனக்கு, என்ன கேஸ்?
ஒன்றுமில்லை, காசு தரணும், அதைத்தான் யோசிச்சிருக்கேன்.
காசு கூட உழைக்கிற டைம்ல அந்த காசு தான் நான் உன்கிட்ட சொல்லி தானே நான் ஒரு சீட்டு கொண்டு வரேன்.
ஆறு இல்லையா, தெரியாத நம்பர்ல இருந்து கோல் ஒன்று வருது, பாப்போம். ஹலோ,
ஹலோ வணக்கம்.
ஆ வணக்கம்.
நாங்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுகிறோம்.
எங்க?
டிஜே ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுகிறேன். டிஜே பைக்ல வந்து ரெண்டு முடியமார் எஸ்கோட் ஒரு ஆள் மவுத்து.
என்னது?
என்ன என்ன முசாகா, என்ன முசாகா, என்னக்கா
என்ன எங்க எங்க எந்த ஹாஸ்பிட்டல் வாப்பா வரணும் வாப்பா?
முசாகா என்னக்கா
ஓ கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. ஹலோ ஹலோ,
உடனடியாக நீங்கள் ஹாஸ்பிட்டல்
என்ன என்ன
உடனடியாக ஹாஸ்பிட்டல் வாங்க. உடனடியாக ஹாஸ்பிட்டல் வா.
இந்த அம்மா எப்ப இது?
என்ன ஆகா என்ன ஆகும் சாய் ஆகிற?
முசாகா முசாகா என்னக்கா
வாப்பா என்ன
என்ன சாய் ஆகிற?
என்னக்கா என்னக்கா?
ஆக்சிடென்ட் ஆயிரும். நாங்க போவோம்,
கொஞ்சம் அவசரப்படாதக்கா, கொஞ்சம் இரியாக்கா இரியாக்கா, அவசரப்படாதக்கா, கொஞ்சம் இரியாக்கா.
வாங்க போவோம், வாங்க போவோம். இல்லை வாங்க கொஞ்சம்.
இது அவரோட ம மகனுக்கு ஒரு மாசம் பைக்கில் எடுத்து அவசரம் இல்லை, என்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டானா. முசாகா முசாகா காக்கா.